இடிமுழக்கச் செய்தி. 33 வருடங்களுக்கு பின்பாக இடி மறுபடியும் தமிழ்நாட்டில் முழங்குகிறது. எழுப்புதல் தமிழ்நாடு என்கிற தலைப்பில் சத்திய மிஷனரி மார்க்கம் நடத்தும் 2 நாள் கருத்தரங்கு நாகர்கோவிலிலே பார்வதிபுரத்தின் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலே கனரா பேங்க் அருகாமையில் இருக்கிறதான சபையில் வைத்து இந்த செமினார் கருத்தரங்கு ஒழுங்கு பண்ணப்பட்டிருக்கிறது. இடிமுழக்க எழுப்புதல் சத்திய மார்க்கத்தினுடைய இந்த கருத்தரங்கிலே நீங்கள் எல்லோரும் பங்கு கொள்ள வேண்டும் என்று உங்களை நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். சபை பாகுபாடின்றி எல்லா சபையினரும் கலந்து கொண்டு தேவனுடைய வார்த்தையை மகிமைப்படுத்துகின்றதான நாட்கள் இது. கிறிஸ்தவத்தை தெய்வத்தை நோக்கி, தேவனுடைய வார்த்தையை நோக்கி திருப்புகின்ற தினங்கள் இது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாகும் கொழுந்து விட்டு எரிகிற நெருப்பு எழுப்புதல் தீயாக மாற வேண்டும் என்று நாங்கள் கர்த்தருக்குள்ளே அடிபணிந்து செய்கிறோம். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரை, ஆதியாகமத்தில் முன்பிலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் பின்பு வரை, பரலோகத்திலிருந்து பரலோகம் வரை 12 பாடங்கள் மூலமாக 15 மணி நேரத்திலே முழு வேதாகமத்தையும் கற்றுக்கொள்ள ஒரு அரிய வாய்ப்பு. தவறாமல் பங்கு கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சத்தியத்தையும் அறிந்து விடுதலையாகி கர்த்தருக்காய் எரிந்து பிரகாசிக்கிற தீபமாய் மாறுவதற்கு சத்திய மார்க்கத்தின் கமிட்டி உங்களை வரவேற்கிறது. இதை ஒழுங்குபடுத்துகிறதான KKMF district president Reverend Kannadasan அவர்களும், கிறிஸ்தவ ஐக்கிய பேரவை வட்டார தலைவர் 5 கிராமத்தைச் சேர்ந்த பிரதர் எம் கிங்ஸ்டன் ஜெயசிங் அவர்களும், KKMF district women's vice president sister Glady Hilda அவர்களும் இதை ஒருங்கிணைத்து வழிநடத்துகிறார்கள். உடனடியாக தொலைபேசி எண்களுக்கு கான்டாக்ட் செய்து உங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்பதிவு அவசியம். 2 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் தெய்வ ஞானத்தை பெற்றுக்கொண்டு தேவ மனிதர்களைப் போல நீங்கள் வாழலாம். கர்த்தர் தாமே உங்களை சத்தியத்தில் வழிநடத்த இந்த கருத்தரங்கில் பங்கு கொள்ள வைப்பாராக. சத்திய தெய்வம் உங்களை சத்திய மார்க்கத்தில் இணைத்து சத்தியவான்களாக மாற்றுவாராக. இங்ஙனம் Bishop Francis Jagan, Hyderabad Satya Margam committee. Praise the Lord.
வந்த நானும் தேவ சந்நிதியில் காத்திருப்பேன். அவருக்கு தேவன் தந்ததை விட எனக்கு அதிகம் தந்திடுவார். அவருக்கு.